Hello coders, welcome back to VK64. So இந்த வீடியோவில் நம்ம ஆங்குலரில் உள்ள ஃபார்ம்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம், ஆங்குலர் வந்து ரெண்டு விதமான ஃபார்ம்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Template-Driven Forms. ஸோ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா Reactive Forms. ஸோ நம்ம டெம்ப்ளேட் ட்ரிவன் ஃபார்ம்ஸ்லேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் ரியாக்டிவ் ஃபார்ம்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஓகே, நான் ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ லாஸ்ட்டாக நம்ம பண்ண அதே சேம் ப்ராஜெக்ட் தான். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்த கான்டாக்ட் பேஜில் நம்ம வந்து ஒரு சின்ன ஃபார்ம் மாதிரி க்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து லாஸ்ட் வீடியோவில் நம்ம பண்ணது. ஸோ அதை பார்க்கலாம், பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ கான்டாக்ட் பேஜில் வந்து நம்ம ஒரு சின்னதாக ஒரு லாகின் ஃபார்ம் மாதிரி பண்ணி அதை வச்சு டெம்ப்ளேட் ட்ரிவன் ஃபார்மையும் ரியாக்டிவ் ஃபார்மையும் எப்படி பெஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற பார்க்கலாம். அதில் எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம ஒரு ஃபார்மை கான்டாக்ட் பேஜில் க்ரியேட் பண்ணிடலாம். ஓகே, HTML பேஜுக்கு வந்துட்டேன். Wait minute. Okay coders, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இமெயில் ஃபீல்டும் ஒரு பாஸ்வேர்டு ஃபீல்டும் வச்சு ஒரு ஃபார்ம் வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ ஃபார்ம் வந்து இந்த மாதிரி தான் ஷோ ஆயிருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த ஃபார்மை யூஸ் பண்ணி எப்படி டேட்டாவை யூசர்ட்டேருந்து கெட் பண்ணி நம்ம கன்சோலில் பிரிண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிற ஃபஸ்ட் அப்ரோச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளோட first approach template driven forms. So template driven forms. So இதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட் அப்ரோச்சில் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபார்ம்ஸ் மாடியூலை இம்போர்ட் பண்ணணும். ஸோ இம்போர்ட் ஃபார்ம்ஸ் மாடியூல் எங்கே இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இம்போர்ட்ஸில். ஓகேவா? So forms module, so enter கொடுத்தீங்கன்னா இம்போர்ட் ஆயிரும். ஸோ இந்த ஃபார்ம்ஸ் மாடியூல் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இம்போர்ட் பண்ணிடணும். ஸோ செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, create variables for input fields. Okay, நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்புட் ஃபீல்டுக்குமே ஒரு ஒரு வேரியபிள் கிரியேட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நம்ம செகண்ட் ஸ்டெப் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து இமெயிலும் பாஸ்வேர்டு வச்சிருக்கோம். ஸோ அதனால் இமெயில் அப்படின்ற ஒரு வேரியபிள் கிரியேட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஸ்ட்ரிங்கு. ஓகே, தென் பாஸ்வேர்ட், அதுவுமே என்னென்னா ஸ்ட்ரிங்கு தான். ஓகேவா? ஸோ ரெண்டு வேரியபிள் வந்து கிரியேட் பண்ணிட்டோம். மூணாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா use ng model. Okay, use ng model. ஓகேவா? ஸோ யூஸ் ng model. இந்த ng model use பண்ணி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டூ வே டேட்டா பைண்டிங் பண்ணலாம். அதாவது நம்ம HTML ஃபைல்லேருந்து இந்த டேட்டாவை வந்து பைண்ட் பண்ண முடியும், TS ஃபைல்லேருந்து டேட்டாவை பைண்ட் பண்ண முடியும். இதை தான் டூ வே டேட்டா பைண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது தான் ng model. ஓகேவா? ஸோ இந்த ng மாடலை இப்போ எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்கள் இன்புட் ஃபீல்டுக்கு போயிருங்க. ஸோ அங்கே இந்த ng மாடலை யூஸ் பண்ணுங்கள். ng model. ஓகேவா? ஸோ ng model போட்டு ஒரு ஈக்குவல் டு போட்டிங்கன்னா அந்த இடத்துல உங்கள் வேரியபிள் நம்ம இமெயில் ஒரு ஃபீல்டு வச்சுருக்கோமா, ஸோ இந்த இடத்துல இமெயில் வச்சுட்டோம். ஸோ அந்த மாதிரி பாஸ்வேர்ட் ஃபீல்டுக்கு போயிட்டு சேம் ng model கொடுத்தாச்சுன்னா அங்கே என்னது பாஸ்வேர்டு வைக்கணும். ஸோ பாஸ்வேர்டு ஸோ செட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ ng model ரெண்டு பக்கமும் வச்சிட்டோம். இப்போ நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ அவுட்புட்டை நம்ம செக் பண்ணணும். ஓகேவா? ஸோ அவுட்புட்டை நம்ம எங்கே செக் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இந்த ஃபார்முக்கு கீழே ஒரு பேராகிராஃப் வச்சு அங்கே நம்மளோட இமெயிலை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அங்கே அவுட்புட்டாக வைக்கலாம். ஸோ அதாவது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம கான்டாக்ட் ஃபார்மில் இருக்கிறோம். ஸோ நம்ம இங்கே டைப் பண்ண டைப் பண்ண இந்த இமெயில் வந்து கீழே பிரிண்ட் ஆகும். ஸோ அதான் two way data binding. So பாருங்கள், ஸோ உடனே காணும். Okay, wait minute, okay, wait minute guys. Okay coders, நம்ம என்ன தவறு செஞ்சோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Template-Driven Forms யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறனால ஸோ இங்கே நேம் ஐடி வந்து நம்ம கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஸோ அது வந்து நம்ம கொடுக்காம விட்டதுனால இந்த எரர் வந்துச்சு. ஸோ இப்போ நம்ம நேம் ஐடி வந்து ரெண்டுக்குமே கொடுத்துட்டோம். ஸோ இப்போ போய் நம்ம பண்ணுறோம். ஸோ இப்போ பாருங்கள், ஸோ விகே அப்படின்னு இங்கே டைப் பண்ணுறேன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அது டைப் ஆகிட்டே வருது. ஓகேவா? ஸோ இது வந்து two way data binding. So நம்ம இங்கேருந்து இதை கண்ட்ரோல் பண்ண முடியும், டிஎஸ் ஃபைல்லேருந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம இந்த ரெண்டு வேலையும் எடுத்து ஆன் சப்மிட் ஒரு ஃபங்க்ஷன் எழுதிடலாம். ஓகேவா? ஸோ மூணு ஸ்டெப் முடிஞ்சிட்டு, ஸோ இந்த மூணு ஸ்டெப் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணுறது. ஸோ நாலாவது ஸ்டெப் நம்ம வந்து on submit function. So on submit என்ன பண்ணுறேன் அப்படின்னா console.logல ஒரு ஆப்ஜெக்டாக பிரிண்ட் பண்ண போகிறேன். So this dot email, so email colon this dot email comma password colon this dot password.
Okay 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 okay, something happening here. Okay, இப்போ this dot password போட்டால் கரெக்டாக வரும். This dot password. So இந்த மாதிரி நான் வந்து இதை பிரிண்ட் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ நான் இங்கே வந்து ஃபார்மில் போய் ஆன் சப்மிட்டை கால் பண்ணிக்கிறேன். ஸோ சப்மிட், இதில் ஆன் சப்மிட் அப்படிங்கிறத கால் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஓகே, இப்போ போய்ட்டு நம்ம கன்சோல் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து vk@gmail, so இதுலேருந்து 12345 அப்படின்னு வச்சுக்கிறேன். சப்மிட் ஃபார்ம் கிளிக் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இமெயிலும் பாஸ்வேர்டும் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம Template-Driven Forms வச்சு இந்த மாதிரி ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து அவ்வளோவா யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இப்போ நம்ம வேலிடேஷன் எழுதணும்னா அதுக்கு வந்து அந்த சப்போர்ட் வந்து அந்த அளவுக்கு பெருசாக பெரிய அளவில் இல்லை. நம்ம வந்து மேனுவலாக வேலிடேஷன் எழுதுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சப்மிட் பட்டன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதுக்காக தனியாக ஒரு டேக் கிரியேட், அதாவது ஒரு ஐடி வச்சு அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஐடி வச்சு அதை வச்சு தான் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த ஃபார்மையே. ஸோ இதெல்லாம் விட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாக நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் வந்து யூஸ் பண்ணிடுறீங்க, வேலிடேஷன் வந்து பெருசுலாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இதை யூஸ் பண்ணி டூ வே டேட்டா பைண்டிங் யூஸ் பண்ணி சூப்பராகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே நேரத்தில் நீங்கள் நல்லா ஒரு லாகின் ஃபார்ம்லாம் வைக்கிங்க, அதில் நிறைய வேலிடேஷன் அந்த இதெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி பர்பஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது Template-Driven Forms ஓட ரியாக்டிவ் ஃபார்ம்ஸ் வந்து கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதில் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் அதிகமாக இருந்தாலுமே அதில் வந்து வேலிடேஷன் பக்காவாக கிடைக்கும், நிறைய நிறைய ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது ரியாக்டிவ் ஃபார்ம்ஸ் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ பெட்டர் யூசேஜாகவும் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கன்சோலில் நம்ம வந்து இது சப்மிட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வர டேட்டாவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஜெக்டாக தான் கிடைக்கும். இதில் வந்து நம்ம தான் ஒரு ஆப்ஜெக்டை க்ரியேட் பண்ணி நம்ம வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க, டேட்டா சென்ட் பண்ணலாம், அந்த மாதிரி நம்மளாக தான் க்ரியேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ ரியாக்டிவ் ஃபார்ம்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ ரியாக்டிவ் ஃபார்ம்ஸை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேவா? சரி, ஓகே, இந்த என்ஜி மாடல்லாம் இங்கேருந்து எடுத்துடலாம். ஸோ என்ஜி மாடல் எடுத்தாச்சு. ஸோ இந்த என்ஜி மாடல் எடுத்தாச்சு. சப்மிட் அப்படியே இருக்கட்டும். ஓகே, ஸோ வந்து இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ இதை எடுத்துடலாம். ஸோ இந்த ஃபார்ம்ஸ் மாடியில் இங்கேருந்து எடுத்துடலாம். ஓகே, இந்த கன்சோல் லாக் இங்கேருந்து எடுத்துடலாம். ஒரு எரர் காட்டுது பாருங்க. ஓகே, இந்த இமெயில் எங்கே பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை இங்கேருந்து எடுத்துடலாம். ஓகே ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரியாக்டிவ் ஃபார்ம்ஸை பார்க்க போகிறோம். ரியாக்டிவ் ஃபார்ம்ஸில் ஸ்டெப் 1 அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா import reactive forms module. Okay, இது first step. So second step என்னென்னு பார்த்தீங்கன்னா create form group. So form group create பண்ணணும். ஸோ then மூணாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Create form controls using form builder. Okay, நம்ம வந்து ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்புட்டில் இருக்க ஒரு ஒரு ஃபீல்டையும் தான் ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எப்படி கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ம் பில்டர் வச்சு நம்ம வந்து கிரியேட் பண்ணிடலாம். So then use form group in template. So form group வந்து நம்ம ஃபார்ம்க்காக யூஸ் பண்ணுவோம். ஸோ then last step என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, fifth one step, use form control in template. ஓகேவா? ஸோ இந்த 5 ஸ்டெப் வச்சு தான் நம்ம வந்து இப்போ வந்து ரியாக்டிவ் ஃபார்ம் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து ஸ்டெப் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இம்போர்ட் ரியாக்டிவ் ஃபார்ம்ஸ். ஓகேவா? Reactive forms module. So இம்போர்ட்ஸுக்கு எப்பயும் போல் போயிடலாம். ஸோ இங்கே வந்து ரியாக்டிவ் ஃபார்ம்ஸ் மாடியூல் அப்படின்னு என்டர் பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ நம்ம செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரியேட் ஃபார்ம் குரூப். இங்கே வந்து நான் லாகின் ஃபார்ம் வச்சுக்கோமா. ஸோ லாகின் ஃபார்ம் அப்படின்ட்டு ஒரு ஃபார்ம் குரூப் கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து FORM group, form group அப்படின்னு பேர் வச்சுட்டு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு not simple போட்டு வச்சுருக்கேன். எனக்கு நம்ம வந்து வேல்யூ அசைன் பண்ணல. ஸோ அதனால் அந்த எரர் காட்டும். மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா, ஃபார்ம் கண்ட்ரோல் வச்சு நம்ம வந்து ஃபார்ம் பில்டர் வச்சு ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ்லாம் யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா, கன்ஸ்ட்ரக்டார் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ கன்ஸ்ட்ரக்டாரில் தான் நம்ம வந்து ஃபார்ம் பில்டரை அதாவது இனிஷியலைசேஷன் பண்ண முடியும். ஸோ ப்ரைவேட் FB அப்படின்னு வச்சுக்கிறேன். FBனா ஃபார்ம் குரூப். ஸோ இதில் ஃபார்ம் பில்டர். ஸோ இதில் ஃபார்ம் பில்டரை இம்போர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஃபார்ம் பில்டர் வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபார்ம் கண்ட்ரோல்ஸை இனிஷியலைசேஷன் பண்ண போகிறோம். அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஸோ இம்ப்ளிமெண்ட்ஸ் ஆன் இனிட்டை கால் பண்ண போகிறேன். ஸோ ஆன் இனிட் இது வந்து one of the life cycle method. இதில் நம்ம வர போகிற வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே வந்து என்ஜி ஆன் இன்ட் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஃபங்க்ஷனில் தான் நம்ம வந்து ஃபார்ம் குரூப்பில் உள்ள ஃபார்ம் கண்ட்ரோல்ஸ்லாம் நம்ம வந்து டிஃபைன் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, so this dot form group login form equals to this dot form builder dot group. So குரூப்பில் ஒரு ப்ராக்கெட், அது உள்ள ஒரு ஆப்ஜெக்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் நமக்கு என்னென்ன ஃபீல்டெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நமக்கு வந்து என்ன ஃபீல்டெல்லாம் இருக்குது, இமெயில் அப்படின்னு ஒரு ஃபீல்டு இருக்குது. ஸோ அது வந்து டிஃபால்ட்டாக நல்லா இருக்கும். ஸோ அதாவது எந்த வேல்யூமே இருக்காது அப்படிங்கிறதுனால. ஸோ then வந்து பாஸ்வேர்டு. ஸோ இந்த ரெண்டு ஃபீல்டு தான் நமக்கு வந்து இருக்க போகுது. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம ஃபீல்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா டிஃபைன் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் ஃபார்ம் குரூப்பை டெம்ப்ளேட்டில் யூஸ் பண்ண சொல்லுவோம். ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கான்டாக்ட் ஃபார்ம் HTML file போயிட்டு ஃபார்ம் டேக் இருக்கும். ஸோ ஃபார்ம் டேக்கில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, ரெக்டாங்கிள் பாக்ஸ் போட்டு ஃபார்ம் குரூப் அப்படின்னு போட்டிங்கன்னா, ஸோ அதுலேருந்து ஃபார்ம் குரூப் வரும். ஸோ அதில் போய்ட்டு உங்கள் லாகின் ஃபார்ம் அதை செட் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ இது ஃபோர்த் ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபிஃப்த் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, use form control in template. So form controls நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம் பார்த்தீங்களா, இமெயில், பாஸ்வேர்டு, இது எப்படி டெம்ப்ளேட்டில் யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இன்புட்டுக்கு போயிருங்க. ஸோ இது வந்து இன்புட். ஸோ அதில் போயிட்டு ஃபார்ம் கண்ட்ரோல் நேம் அப்படின்னு வரும். ஸோ அந்த இதை டைப் பண்ணி அதில் வந்து நம்ம ஃபீல்டு நேமெல்லாம் கொடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து இமெயில். ஸோ இது பார்த்தீங்கன்னா so form control name equal to password. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ வந்து எல்லாமே நம்ம பக்காவாக செட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஆன் சப்மிட் மட்டும் எழுத வேண்டியது இருக்குது. ஸோ ஆன் சப்மிட்டுக்கு இங்கே ஃபங்க்ஷன் ஏற்கனவே இருக்குது. அதில் வந்து நம்ம கன்சோல் லாக் மட்டும் எழுத வேண்டியது இருக்குது. ஸோ கன்சோல் லாக்கில் என்ன எழுதணும் அப்படின்னா நம்மளோட ஃபார்மில் உள்ள வேல்யூஸை தான் நம்ம பிரிண்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஃபார்ம் குரூப்பில் இருந்து அந்த வேல்யூஸ் எடுக்க முடியும். So this dot form group login form dot value. So இதை பிரிண்ட் பண்ணோம்னா நமக்கு வந்து அவுட்புட் கிடச்சிரும். ஓகேவா? ஸோ இப்போ போய் நம்ம அவுட்புட் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இங்கே vk@gmail அப்படின்னு டைப் பண்ணிட்டேன். ஸோ then 12345 அப்படின்னு சப்மிட் பண்ணிட்டேன். ஸோ சப்மிட் கிளிக் பண்ணுறீங்க பாருங்கள், அழகாக வந்துருச்சு, இமெயில் பாஸ்வேர்டு வந்துருச்சு. ஓகே. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் இன்னும் நிறைய வேலிடேஷன்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் எப்படிலாம் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அதை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது எனக்கு இந்த இமெயில் ஃபீல்டில் எனக்கு ஒரு வேலிடேஷன் தேவைப்படுது, அதாவது இமெயிலாக செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த நல்லுக்கு அப்புறம் ஒரு கமா போட்டு உங்களுக்கு ஒரு வேலிடேஷன் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக யூஸ் பண்ணிடலாம். நமக்கு வந்து மல்டிபிள் தேவை அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ஒரு அரே போட்டுக்கோங்க. அரே போட்டு வேலிடேட்டர்ஸ் அப்படின்னு கால் பண்ணுங்கள். அதுலேருந்து ஃபஸ்ட் நான் ரெக்யர்ட் வச்சுக்கிறேன். So required, so then comma போட்டு அடுத்து உங்களுக்கு என்ன வேலிடேஷன் வேணுமோ ஸோ சேம் வேலிடேட்டர்ஸ் டாட் எனக்கு இமெயில் வேலிடேஷன் வேணும் அப்படின்னு நாங்கள் செட் பண்ணிருக்கேன். ஸோ இங்கே வந்து இமெயில் கிடச்சிருச்சு. ஸோ அதே மாதிரி நான் பாஸ்வேர்டுக்கும் செட் பண்ணுறேன். ஸோ வேலிடேட்டர்ஸ் டாட் ரெக்யர்ட் வச்சுக்கிட்டேன். ஸோ then validators dot நான் வந்து மினிமம் லென்த் வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ மின் லென்த் வந்து ஒரு 6 அப்படின்னு வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து நான் வேலிடேஷன் இங்கே வந்து எழுதிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்களா? ஸோ இப்போ பாருங்கள், நான் இங்கே போயிட்டு என்ன பண்ண போகிறேன், ஸோ பிபி அப்படின்னு போட்டு சப்மிட் பண்ணுறேன். ஃபார்ம் சப்மிட் ஆகுது. ஓகேவா? இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக நம்ம ஃபார்ம் வந்து வேலிடேஷன் முடிகிற வரைக்கும் என்ன ஆகக்கூடாது அப்படின்னா அந்த சப்மிட் பட்டன் வந்து ஷோ ஆகக்கூடாது. அதை வந்து இப்போ நம்ம கண்ட்ரோல் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த சப்மிட் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய்ட்டு டிசபிள்டு ப்ராப்பர்ட்டியை நான் கால் பண்ண போகிறேன். ஸோ டிசபிள்டு எப்போ டிசபிளாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம லாகின் ஃபார்ம் வந்து இன்வேலிடாக இருந்தால், so login form dot invalid அப்படின்னு போட்டிங்கன்னா, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பட்டன் தெரியாது. இப்போ நீங்கள் 2 வார்த்தை 3 வார்த்தை டைப் பண்ணிட்டு போனீங்கன்னா நம்ம வந்து சப்மிட் பண்ண முடியாது. ஸோ இப்போது நம்ம வேலிடேஷன் கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் சப்மிட் பண்ண முடியும். ஸோ இப்போ பாருங்கள், @gmail.com இதில் 1 2 3 4 5 6 இப்போ தான் நமக்கு சப்மிட் ஃபார்ம் வரும். ஸோ இப்போ தான் நம்ம சப்மிட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இந்த வேலிடேஷன் எரர்ஸ் எல்லாம் எப்படி ஷோ பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வேலிடேஷன்லாம் வச்சுட்டோம். ஸோ வேலிடேஷன் எரர் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இமெயிலையும் பாஸ்வேர்டையும் வந்து கெட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம கெட்டர் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணணும். ஸோ கெட் ஃபஸ்ட் நான் இமெயில், இது எதுக்காக அப்படின்னா இந்த எரர்ஸ் எல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக, இல்லைனா அது நமக்கு பெருசாக பெரிய வாக்கியமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இமெயில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, so this dot, okay, this dot நம்ம லாகின் ஃபார்ம்லேருந்து எடுக்க போகிறோம். ஸோ லாகின் ஃபார்ம் டாட் கண்ட்ரோல்ஸ்லேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ இமெயில் அப்படிங்கிறத எடுக்க போகிறோம். ஸோ வந்து இமெயில். ஸோ இதே மாதிரி ஒரு காப்பி எடுத்து நான் வந்து பாஸ்வேர்டுக்கு எழுதிக்கிறேன். ஸோ கண்ட்ரோல் சி, ஓகே, இங்கே வந்து போட்டிங்கன்னா இந்த இமெயில் ரெண்டையும் நான் பாஸ்வேர்டு அப்படின்னு மாற்றிட்டேன். பாஸ்வேர்டு. இப்போது இந்த மாதிரி நீங்கள் கெட்டர் ஃபங்க்ஷன் எழுதலைன்னா நீங்கள் உங்கள் வேலிடேஷன் எழுதும்போது ஒரு ஒரு இடத்துலையும் லாகின் ஃபார்ம் டாட் கண்ட்ரோல் இந்த மாதிரி பெரிய லைன் எழுத வேண்டியதாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இமெயில் அப்படிங்கிற சின்ன லைன் எழுதுனா போதுமானதாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இங்கே எழுதலாம். ஸோ இந்த டிவுக்குள்ள நான் எழுதுறேன். So at if so email dot errors, so email dot errors இருந்துச்சுன்னா எனக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா இதை காட்டுங்க. ஸோ ஸ்பேனில் so email is required and enter valid email அப்படின்னு நான் செட் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நான் பாஸ்வேர்டுக்கு செட் பண்ண போகிறேன். ஸோ அட் if, அதாவது எரர் இருந்தால் மட்டும் எனக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். ஸோ பாஸ்வேர்ட் டாட் எரர்ஸ் இருந்துச்சுன்னா so span so password is required அப்படின்னு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் and min length is 6 அப்படின்னு நான் செட் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஃபார்முக்கு போய் செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இதெல்லாம் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபார்ம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து எரர்ஸ் வந்து காட்டிக்கிட்டு இருக்கு. Email is required, password is required அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி காட்டினா நமக்கு வந்து பார்க்க நல்லா இருக்காது. ஸோ அதனால் நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் எப்படி காட்டுறோம், இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ காட்டட்டும். ஸோ அதை நம்ம வந்து டைப் பண்ண டைப் பண்ண அது மாறுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஸோ gmail.com பார்த்தீங்களா, நம்ம கரெக்டாக டைப் பண்ணி மாறிட்டு. ஸோ 1 2 3 4 5 6 பார்த்தீங்களா, ஃபார்ம் வந்து பழைய மாதிரி ஆயிடுச்சு, கரெக்டாக வந்துருச்சு. பட் ஆனால் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஸோ வந்து ஃபார்ம் வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம காட்டக்கூடாது, நம்ம ஏதாவது தவறு செஞ்சால் மட்டும் தான் அது காட்டணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே நம்ம வெறுமனே இமெயில் டாட் எரர்ஸ் மட்டும் பதிலாக அதுக்கப்புறம் ஒரு அண்டன் கண்டிஷன் வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இமெயில் டாட் டச் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதை கால் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டார்டிங்கில் அந்த எரர் காட்டுறது இருக்காது. பார்த்தீங்கன்னா அதில் நம்ம டச்சில் எழுதியிருக்கோம், இதில் வந்து எழுதலை. ஸோ அதனால் அந்த டச்சு ஃபங்க்ஷனை இங்கேயும் எழுதிக்கலாம். So and பாஸ்வேர்ட் டாட் டச் எழுதியிருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், ஸோ நான் ரெண்டு லைன் தவறு பண்ணால் மட்டும்தான் வரும். ஸோ இப்போ விகே அப்படின்ட்டு டைப் பண்ணிட்டு டேப் அடிச்சிட்டேன், எரர் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஓகேவா? ஸோ இப்போ இங்கே டேப் அடிச்சோம்னா அங்கே எரர் வந்துடும். ஸோ நம்ம தவறு செஞ்சால் மட்டும்தான் இனிமேல் எரர் வரும். ஸோ இந்த மாதிரி ரியாக்டிவ் ஃபார்ம்ஸ் யூஸ் பண்ணி நிறைய வேலிடேஷன்ஸ்லாம் பண்ணலாம். இது வந்து நம்ம ஒரு சின்ன பகுதியான உள்ள வேலிடேஷன் தான் பார்த்துருக்கோம். இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வேலிடேஷன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணும்போது நம்ம நிறைய பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா first of all template driven ஃபார்ம்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸோ அதை வந்து மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதில் வந்து 3 ஸ்டெப் தான். ஸோ அந்த 3 ஸ்டெப்பை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரியாக்டிவ் ஃபார்ம்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ரியாக்டிவ் ஃபார்ம்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே வந்து நிறைய எஃபெக்ட் பண்ணணும், நிறைய ரிசர்ச்லாம் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணதை மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய அட்வான்ஸாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய சர்ச் பண்ணலாம், இல்லைனா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கூட உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவேன். ஓகேவா? ஓகே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம்ஸை பற்றி ஓரளவுக்கு நம்ம பார்த்துருக்கோம். அதாவது நம்ம ஃபார்ம்ஸ் வந்து ஒரு 100% இருக்குன்னா நம்ம வந்து அதில் வந்து ஒரு 60% தான் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் அதில் வந்து 40% இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போக போக ஒரு வீடியோக்களை அடுத்தடுத்து நம்ம பார்க்க பார்க்க ஒரு ஒரு ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ண பண்ண நம்ம வந்து பார்த்துக்கிட்டே போகலாம். ஸோ இப்போ பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃபார்ம்ஸே நீங்கள் படிக்கிறதை விட்டுருவீங்க. ஸோ இந்த அளவுக்கு இப்போதைக்கு படிங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸில் நம்ம அடுத்தடுத்த ஃபார்ம்ஸ்லாம் பார்க்கலாம். ஓகேவா? ஓகே கூட. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.